Welcome to Mr.Sulfikar YouTube channel. இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஹாட் டாபிக் என்னன்னா lipstick. அரசு ஊழியர்கள், பெண் ஊழியர்கள் lipstick போடலாமா போடக்கூடாதா? அப்படி போட்டா இடமாறுதல் செய்வது நியாயமா அப்படிங்கிற கேள்வியும் இன்னைக்கு எழுந்திருக்கிறது. சென்னை மாநகராட்சி மேயருடைக்கு தபேதராக இருக்கக்கூடியவர் BS மாதவின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் ஊழியர். அவர் மேயரை விடவும் அதிகமா lipstick போட்டுட்டாங்க, அதன் காரணமாக அவர் இடமாற்றம் செய்யப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. செய்தி சேனல்கள்ல மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, இந்திய அளவில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பேச போறோம். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். லிப்ஸ்டிக்குக்கெல்லாமா பஞ்சாயத்து வரும்? யாருமே எதிர்பார்க்காத விஷயமாக இருக்கும். இன்னைக்கு அதுதான் பஞ்சாயத்தா வந்திருக்கிறது. சென்னை மாநகராட்சியினுடைய பெண் மேயராக இருக்கக்கூடியவர் சகோதரி priya Rajan அவர்கள். அவர் மேயர் பதவியை சரியா பண்றாங்களா, மாநகராட்சியை சரியா வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது கேள்வி. அது வந்து அந்த மாநகராட்சியில குடியிருக்கக்கூடிய, அந்த மாநகராட்சியில தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு சர்ச்சை அவரை வச்சு கிளம்பி இருக்கிறது. அவரை வச்சு இல்லை, அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் ஊழியர். அவர் 2 வருடங்களாக மாநகராட்சி மேயருக்கு தபேதராக வேலை பார்த்து வந்தாங்க. இன்றைக்கு அவர் மணலி ஜோனுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ அது சம்பந்தமாக அவர் ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்கிறார். எனக்கு அநியாயம் நடந்துருச்சு, நான் வந்து மேயரை விடவும் lipstick அதிகமாக போட்டுட்டேன்னு சொல்லி பார்த்த தபேதர் பொறுப்புல இருந்து நீக்கி வேற ஜோனுக்கு என்ன மாத்திட்டாங்க, மணலிக்கு மாத்திட்டாங்க. இது அநியாயம், ஒரு தனி மனித உரிமைக்கு அதே மாதிரி மனித உரிமை மீறலாக இருக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நான் வந்து தபேதராக இருக்கிறேன், அந்த மாநகராட்சியில வேலை பார்க்கக்கூடிய மற்ற ஸ்டாஃப்டையோ அல்லது வேறு துறையில் இருக்கக்கூடிய நபர்கள்டையோ நான் பேசக்கூடாது அப்படின்னு வாய் வழி கட்டளை போட்டிருக்கிறாங்க. இது எப்படி நான் பேசாம இருக்க முடியும்? அந்த இடத்துல நான் 20 வருஷம் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். என்கிட்ட பல பேர் என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா நான் எப்படி பதில் சொல்லாம இருக்க முடியும்? அப்படி யாராவது என்கிட்ட பேசிட்டா கூட என்ன உடனே கூப்பிட்டு என்ன பேசுனீங்க, ஏது பேசுனீங்கன்னு எங்ககிட்ட விசாரணை செய்யறாங்க இப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உமன்ஸ் டே தினத்துல வந்து அங்க ஃபேஷன் ஷோ நடந்துச்சு, ஒரு போட்டி, பெண்களுக்கான போட்டி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில நான் கலந்துகிட்டேன். அதையும் தவறுன்னு சொல்லி என்ன சுட்டி காட்டினாங்க. இனிமே அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இதன் காரணமாக தான் நான் இன்னைக்கு மணலிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறேன். இது ஒரு மனித உரிமை மீறல், என் மேல அநியாயமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. நான் ஒரு நாள் லேட்டா வந்தது கரெக்டு தான், ஆனா நான் 2 வருஷமா கரெக்டா வரேன். எத்தனையோ நாட்கள் ரொம்ப லேட்டா நான் வேலையை விட்டு வேலையிலிருந்து போயிருக்கிறேன். மாமன்ற கூட்டங்கள் நடக்கக்கூடிய அத்தனை நேரம், அவ்வளவு நேரமும் நான் வந்து நின்னுகிட்டே வேலை பார்த்திருக்கிறேன். இதெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன். அதற்கு பிறகு இதை ஒரு காரணமாக சொல்லி என்ன வேலைங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அதுலேயே அவங்க பேசும்போதே சொல்றாங்க, எனக்கு ஒரு அனுபவம் கொடுத்தாங்க, அதுல ஒரு 5 கேள்வி கேட்டாங்க, அதுல வந்து நான் இந்த lipstick விஷயத்தையும் பேசியிருந்தேன். இந்த lipstick போடுறது சம்பந்தமா என்கிட்ட மாநகராட்சி மேயருடைய உதவியாளர் சொல்லியிருந்தாரு, மேடத்தை விடவும் நீங்க அதிகமா lipstick போடாதீங்க, அதுவும் அவங்க போடுற அதே கலர்ல போடாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் அதுக்கு மறுத்திருந்தேன், அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, இது என்னுடைய உரிமை அப்படின்னு பேசியிருந்தேன். இந்த விஷயத்தையும் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மெமோவுக்கு ரிப்ளை பண்ணும்போது அதையும் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரிப்ளை அவங்களுக்கு சரியாக இருக்க இல்லாத பட்சத்துல அந்த பெண்ணை வந்து இடமாறுதல் செய்திருக்கிறார்கள். சரி, இவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த பக்கம் மாநகராட்சியினுடைய அறிக்கை என்ன வெளியே வந்திருக்குன்னா, லிப்ஸ்டிக்குக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, அவர்கள் ஒழுங்கா வேலை பார்க்கல, அதனால அவங்கள வந்து நாங்க இடமாறுதல் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் தன்னுடைய பதிலை சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு பிஜேபியினுடைய அந்த சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சுமா ஆனந்த் அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. என்ன பேட்டி கொடுத்தாங்கன்னா, அவரை வந்து lipstick போடக்கூடாதுன்னு சொல்லி அதை மீறி அவங்க வந்ததுனாலதான் அவர்களை இடமாறுதல் செய்திருக்கிறாங்க, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னா அடுத்த கூட்டத்துக்கு நான் lipstick போட்டு வருவேன், இந்த ஐஸ்வர்யா ராய் வந்து இது கேன்சர் திரைப்பட விழாவுக்கு போனாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் lipstick போட்டு வருவேன் அப்படின்ட்டு இந்த ஊழியனுடைய பிரச்சனையை காரணம் காட்டி தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்க பாக்குது உமா ஆனந்த் அவர்கள். சோ இவங்க வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க, இப்படி பேசியிருக்கிறாங்க. சோ இது சம்பந்தமா நம் மற்ற விஷயங்கள் பல பேர் என்ன பேசுறாங்கன்னா, இந்த பெண் ஊழியர் அவங்க ஒர்க்கில் கிளியரா இல்ல, இங்க மாநகராட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நிறைய விஷயங்களை வந்து வெளியே கசிய விடுறாங்க, வேறு நபர்களிடம் வந்து விஷயங்களை சொல்றாங்க. மாநகராட்சி மேயருடைய நேரடி உதவியாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு இங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, யார் என்ன சொன்னா அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். பல ஆவணங்களை கையாளக்கூடிய விஷயங்களை அவங்க பார்ப்பாங்க. பல பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வருவாங்க, பல விஷயங்களுக்கு வருவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இடங்கத்துல வந்து இவர் வந்து பல விஷயங்களை வந்து வெளியே தகவலை வந்து கசிய விடுறாங்க, சில மாமன்ற உறுப்பினர்கள் பேசுறதை கசிய விடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கப்படுகிறது. இதுல உண்மை எது அப்படிங்கிறது தெளிவா தெரியல. ஆனா நம்மளுடைய கருத்துப்படி 2 வருஷமா அந்த லேடி lipstick போட்டு வந்திருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. கடந்த ஒரு மாதத்துல மட்டும் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா இதுல lipstick மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதை தாண்டி வேற ஏதோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஒருவேளை நகராட்சியில இருக்கக்கூடிய சில ரகசியங்களை வந்து அவருக்கு கசிய விட்டிருக்கலாம், அதன் காரணமாக அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கலாம். அல்லது உண்மையான காரணமாக இருக்கக்கூடிய அவர் வேலைக்கு ஒழுங்கா ஏன் அப்படின்னா மாநகராட்சி மேயருடைய உதவியாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய பணி வந்து ரொம்ப முக்கியமான பணி. அவர்களை சந்திக்க வரவங்கள ரிசீவ் பண்றது, யார் யார் சந்திச்சிருக்கிறா, யார் யாரை பார்க்கணும் இப்படிங்கிற ஒட்டுமொத்த விஷயங்களையும் வந்து பிஏவுக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும். இது இவங்களுடைய பொறுப்பாக இருக்கக்கூடிய காரணத்தினால இவர்கள் வந்து அந்த விஷயத்துல ரொம்ப பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்றது, அது கரெக்ட் நேரத்துக்கு வரதா இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப தெளிவா வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப கட்டாயமான விஷயம். ஒருவேளை அதுல ஏதாவது தவறுகள் இருக்கக்கூடிய பட்சத்திலையும் அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனா எது எப்படியோ இன்னைக்கு இந்த நாட்டுல எஸ்பியில இருந்து ஐஏஎஸ் ஆபீசர்ல இருந்து சாதாரணமா கடைக்கோடி குரூப் 4 கேட்டகரியில இருக்கக்கூடிய கடைக்கோடி ஊழியர்கள் வரையிலும் பல இடங்கள்ல மாறுதல்கள் செய்யப்படுது. அதற்கெல்லாம் பல காரணங்கள், நியாயமான காரணங்களும் இருக்கும், அநியாயமான காரணங்களும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காகலாம் அந்த அரசு ஊழியர்கள் வந்து நின்று பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா டெய்லி இதே மாதிரி 100 பேட்டிகளை வந்து நம்ம பார்க்க வேண்டிய சூழல் வரும். இதுல இவங்க ஒரு பேசிலும் போது இந்த லேடி ஒரு விஷயத்த சொல்றாங்க, அங்க ஒருத்தர் ஊழியர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து என் ஜாதி என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி செய்யறாரு, என்கிட்ட பல முறை கேட்டாரு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரிலாம் கேட்கும்போது நீங்க அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து பேசுறது அது சரியாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்னு, இது ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்கறதுங்கிற பட்சத்துல இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குதோ அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய சந்தேகமாக எழுகிறது. ஸோ இதுதான் இன்னைய ஹாட் டாபிக். எது எப்படியோ உண்மை அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வரும். தேசிய அளவுல பேச்சு பொருளாக மாறி இருக்கக்கூடிய காரணத்தினால இது சம்பந்தமாக நம்முடைய கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, உண்மையிலேயே இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி.